திருச்சிற்றம்பலம். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் அருளிய முப்பத்தி ஆறு படைவீட்டு திருப்புகழ் பாடல்களில் ஒன்றாகிய இலஞ்சி திருப்புகழ் பாடல்.
பொருந்து பாடல்கள் பொழிந்துன்னாரிரு புயங்கள் மேல் நிதம் அணியேனோ, புலன்கள் யாவையும் முனிந்த மேலவர் புகன்ற நூல்வழி நடவேனோ, வருந்தும் மேதினி மெலிந்திடாதுளம் மகிழ்ந்து வாழ்வது புரியேனோ, வசந்தம் ஊர்மதன் ஒதுங்க நீடெழில் வயங்கும் மேனியோடெதிர்வாராய், குருந்தை நீழலில் இருந்த தேசிகர் குனிந்து பேணிய கழலோனே, கொழுஞ்சரோருக விரிஞ்சனார் முடி கொழுங்க மோதிய புலவோனே, இருந்தை போலுரு விலங்கு நேர் நடை இசைந்த சாரணர் குலகால, இலங்கு சீர்திகழ் குறிஞ்சியாகிய இலஞ்சியூரமர் பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.